வணக்கம், dollar city news. ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே எடுத்து துண்டு துண்டாக நறுக்கி லைட்டாக அப்படியே கல்லுப்பு அப்படியே தடவி கொஞ்சம் லைட்டாக மசாலா காரம்லாம் சேர்த்தி அப்படியே ஒரு மண் சட்டியில் போட்டு ஒரு வெள்ளை துணியை மேலே கட்டி நல்லா பதமாகிற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணி அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அப்படியே மண்பானையை அப்படியே ஓப்பன் பண்ணி கம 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 கமன்னு அப்படியே நம்ம மூக்கில் நாசியில் அந்த வாசனை அப்படியே உள்ளே போய் நாக்கில் அப்படியே ஜலம் சுரக்கும்போது அந்த ஊறுகாய் மாதிரி காய்ச்சி தரக்கூடிய அந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஒரு ஸ்பூனில் எடுத்து அப்படியே உங்கள் நாக்கில் நீங்கள் வச்சிங்கன்னா பப்பா அதோடைய சுவை எப்படி இருக்கும்ல. இப்படி தாங்க இந்த anusha மேடம் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது வீட்டு முறைப்படி செயற்கை ஏதும் இல்லாமல் பாரம்பரிய வழக்கப்படி உடம்புக்கும் சரி சுவைக்கும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப சத்து சேர்க்குற மாதிரி இந்த ஊறுகாய்களை தயாரிச்சிட்ருக்காங்க nellai anusha மேடம். திருநெல்வேலியில் halwa தான் ஃபேமஸ் இல்லையா? இனி ஊறுகாவும் ஃபேமஸ் ஆகிடும். ஏன்னு கேட்டால் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படிங்கிற மாதிரி எது நமக்கு ஈஸியாக வருதோ அதில் அழகாக நம்ம ஏர்ன் பண்ண முடியும், வருமானம் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு நல்ல உதாரணம். ஏன்னா எல்லாரும் பண்ணுற மாதிரி ஊறுகாய் அவங்க பண்ணாமல் வீட்டு முறைப்படி ரொம்ப டேஸ்ட்டாகவும் அழகாகவும் பார்க்குறக்கு அப்படியே சாப்பிடணும் அப்படிங்கிற டெம்ட்டாக ஒரு உணர்ச்சியை தூண்டுற மாதிரியான ஒரு சுவையை இவங்க உருவாக்கி தமிழ்நாடு முழுக்க இவங்களுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சுருக்காங்கன்னா அது வந்து பொய் இல்லைங்க, இதுதான் உண்மை. சின்ன சின்ன பேக்கெட்டும் சரி, கிலோ கணக்குலையும் சரி, உங்களுக்கு என்ன சைஸில் தேவைப்படுதோ என்ன அளவில் தேவைப்படுதோ பார்சல் பண்ணி கொரியர் மூலமாக சேஃப்டியாக கொண்டு வந்து சேர்த்துறாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்துடும். சுத்தம், சுகாதாரம், சுவை, தரம், விலை இப்படி எல்லா டைப்லேயும் வந்து வாடிக்கையாளர்களை வந்து இங்கே வசப்படுத்தி வச்சுருக்காங்க nellai anusha மேடம். ஒவ்வொருத்தருடைய ஆர்டர்கள் எந்த மாதிரி வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்தாப்பில் ஊறுகாய்களையும் மாற்றி மாற்றி செய்கிறாங்க. நார்த்தங்காய் ஊறுகாய், அதேமாதிரி எலுமிச்சம்பழம் ஊறுகாய், இப்படி நிறைய செஞ்சு அசத்திட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களுடைய ஊறுகாய்க்கு வந்து ராணி ஊறுகாய் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த ஊறுகாய் விஷயத்தில் எப்படி வீட்டிலேருந்து சம்பாதிக்கலாம், இது எப்படி நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி இந்த ஊறுகாய் மூலமாக எப்படி நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும், வருமானம் பார்க்க முடியும், எப்படி ஏஜெண்ட்டாக ஜாயின் பண்ணலாம், நீங்கள் எப்படி taste பார்க்கலாம், எப்படி business பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்க மூலமாக ஊறுகாய் மூலமாக ஒரு பெரிய ஒரு வருமானம் வரக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ நீங்கள் அனுஷாவிடம் ஆர்டர் கொடுத்து ஊறுகாயை ருசிக்கலாம், ஏஜெண்டாகவும் வருமானம் பார்க்கலாம், பிஸ்னஸும் செய்யலாம், சாதிக்கலாம். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. மனம் இருந்தால் மார்க்கம் ஒன்று தானே. ஈஸியாக அவங்களை காண்டாக்ட் பண்ணி இவங்ககிட்ட நீங்கள் ஊறுகாய் மூலமாக நிறைய business பண்ணி டெவலப் ஆகிறதுக்கு வாழ்த்துகள். சரிங்களா? அவங்க நம்பர் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. Seven nine zero four nine two four seven four one. தமிழில் சொல்கிறோம், ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது இரண்டு நான்கு ஏழு நான்கு ஒன்று. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, உழைப்பையும் தன்னம்பிக்கையும் நீங்கள் தொடர்ந்து போட்டால் ஜெயிச்சிருவீங்க. அது ஊறுகாய் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை வைர வியாபாரமாக இருந்தாலும் சரி. ஸோ மேடம் சூஸ் பண்ணிக்கிற விஷயங்கள் தன்னம்பிக்கையும் உழைப்பையும் பொறுத்தது. உங்களுக்கும் வெற்றி சத்தியம் சாத்தியம். All the best. அடுத்தது ராதா மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. Nine four eight six one four zero four two seven. அதாவது நைட்டி தயாரித்து வீட்டிலேருந்து ஒரு income பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்க இவங்க ஃபேமஸ். இவங்ககிட்ட நைட்டி வாங்கி business பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. குவாலிட்டியாகவும் இருக்குது, ரேட் ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் நைட்டி வாங்கி business பண்ணலாம். கண்டிப்பாக வீட்டிலேருந்து ஒரு வருமானம் பார்க்கலாம். அதே மாதிரி கோவை shivani மேடம் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இதுவும் வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய ஒரு business தான். Eight four two eight four two eight one three two. அதாவது வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் share market சம்மந்தமான பயிற்சியெலாம் வீட்டிலே எடுத்துகிட்டு படிக்கும்போதே ஒரு பணம் சம்பாதிக்கலாம், அல்லது வேலைக்கு போயிட்டு ஒரு பணம் சம்பாதிக்கலாம், இல்லை வீட்டில் தான் இருக்கேன் வெளியிலலாம் போய் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னாலும் அதுக்கும் உண்டான எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ட்ரைனிங்கும் online மூலமாகவே கொடுத்துட்றாங்க. அதுதான் கோவை shivani மேடத்தோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த தகவல்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, பிஸ்னஸ்க்காக காத்திருக்கிறவங்களுக்கு வந்து share பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோக்கள் தகவல்கள்லாம் வருது. வீட்டிலேருந்து என்ன மாதிரி நான் குட்டி குட்டி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலும் கொடுக்குறோம். அதெல்லாம் மிஸ் ஆகாமல் உங்கள் மொபைலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.